அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி கொஞ்சம் செல்ஃப் கேரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளை நம்மளே எப்படி கேர் பண்ணிக்கிறது, இது கூடவே நான் பண்ண தப்புகள், அதுக்கப்புறம் அனுபவங்களையும் கலந்து நான் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome back to YasinAnoof samayal. Self கேரில் இப்போ காலையிலேருந்தே நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். காலையில் நம்ம எப்பயுமே ஒரு ஆறு மணிக்கு எந்திரிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அதில் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம எந்திரிக்கணும். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் இப்போ நம்ம எந்திரிச்சோடனே ஹஸ்பண்டுக்கு வே செய்ய வேண்டிய வேலை, குழந்தைங்களுக்கு செய்ய வேண்டிய வேலைன்னு சொல்லிட்டு எந்திரிச்சோடனே ஒரு ஸ்பீடாக வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அந்த டேயை. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி எந்திரிச்சு நம்ம வேலைகளை ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் ரிலாக்ஸாகவே நம்ம வந்து ஆரம்பிக்கலாம். காலையில் எந்திரிச்சோன்னா எந்த வேலையும் செய்யாமல் நமக்கு பிடிச்சமான வேலைகளை செய்யலாம். அப்படி இல்லைன்னா ரிலாக்ஸாக சும்மா இருக்கலாம் ஒரு அரை மணி நேரம் வந்து. இந்த மாதிரி காலையில் ஃபஸ்ட் எடுத்தோன்னே நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த டேயை அந்த நாள் ஃபுல்லாக கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். எதுக்கு எடுத்தாலும் கோவம் வராமல், எரிச்சல் வராமல் நான் ரொம்பவே பொறுமையாக அந்த நாள் வந்து ஸ்டார்ட் ஆகும். ரொம்ப குட்டி பசங்க, கை குழந்தைங்கள்லாம் நம்ம வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம் முன்னாடி எழுந்திரிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். கொஞ்சம் பெரிய பசங்க இருக்கிறாங்க, கொஞ்சம் உங்களுக்கு டைம் கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் முன்னாடி எழுந்திரிச்சு வேலையை ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம ஸ்கின்னை பார்க்குறது, அதுக்கப்புறம் நம்ம ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம ஹெல்த்து வந்து நல்லா இருக்கணும். நம்ம நல்லா இருந்தோம் அப்படின்னா குழந்தைங்க, ஹஸ்பண்ட் எல்லாத்தையுமே நம்ம நல்லா பார்த்துக்கலாம். அதனால காலையில் எந்திரிச்சோடனே டீயோ காஃபியோ எல்லாருக்குமே பிடிக்கும். ஏதோ ஒன்று வந்து ட்ரிங்க் குடிப்போம். அதுக்கு முன்னாடி நல்லா தண்ணி குடிச்சிட்டு, அல்லது வேறு ஏதாவது ஒரு சீரக தண்ணி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹெல்த் ட்ரிங்க் வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து டீ குடிக்கலாம். எதுவுமே எனக்கு குடிக்க பிடிக்காது அப்படின்னா தண்ணியாவது குடிச்சிட்டு டீ குடிக்கலாம்.
भारतीय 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 आत्मा आत्मा का आत्मा का आपका जन्म।
நீங்கள் வெயிட் லாஸுக்கு ட்ரை பண்ணாலும் சரி, வெயிட் கெயினுக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இந்த யூடியூப்லலாம் இது சாப்பிடணும், இது சாப்பிடக்கூடாதுன்னு நிறைய ரூல்ஸ் இருக்குது. அந்த மாதிரிலாம் சொல்லி பயப்படாமல் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த டயட்டில் கொஞ்சம் சேஞ்சஸை கொண்டு வந்து அதுலேயும் எவ்வளோ ஹெல்த்தியாக மாற்ற முடியுமோ மாற்றி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணி, அல்லது வெயிட் கெயினோ அல்லது வெயிட் லாஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி உங்களை நீங்களே சேஞ்சஸ் கொண்டு வரும்போது அது உங்களுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். இப்போ மேக்கப் ஸ்கின் கேரை பற்றி நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய ஸ்கின்னை பற்றி நான் சொல்லிடுறேன். என்னோடய ஸ்கின்னு டீனேஜில் என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஸ்கின்னில் இருக்குமோ எல்லாமே இருக்கும். கருவளையம், பிம்பிள்ஸ், அதுக்கப்புறம் பிக்மெண்டேஷன், இந்த மாதிரி ஃபேஸில் என்னென்னலாம் இருக்குமோ அது ஃபுல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் மேரேஜ் ஆனதுக்கு பின்னாடி நான் எந்த ஸ்கின் கேர் மேக்கப்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அது தானாகவே போயிடுச்சு. ஒருவேளை ஹார்மோனல் சேஞ்சஸாக கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு என்னோடய தாட்டு.
ஆனால் நான் இப்போ கரண்ட்டாக நான் யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு வந்து நான் வந்து ஒரு ஸ்கின் கேராக நான் என்னோடய ஸ்கின்ல என்ன ப்ராப்ளம் கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி சின்ன ஸ்கின் கேர் ஸ்டெப்புன்னு ஆரம்பித்ததுக்கு பின்னாடி ஒரு சிக்ஸ் மந்த் இருக்கும். அதுக்கு பின்னாடி என்னோடய ஸ்கின்ல நல்ல சேஞ்சஸ் இருக்குது. யார் பார்த்தாலுமே ஸ்கின்ல நல்ல சேஞ்சஸ் இருக்குது, என்ன பண்ணுற அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்கின்ல இப்போ பிக்மெண்டேஷனோ அல்லது கருவளையமோ அல்லது எதுவுமே இல்லை, பிம்பிள்ஸுமே இல்லை. ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் ட்ரை ஸ்கின்னு, ட்ரை ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரி ஃபேஸ் வாஷ், அதுக்கப்புறம் மாய்ஸ்சரைசர், இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா செட்டப்பில் நான் வாங்கி யூஸ் பண்ணேன். ஏன்னா ட்ரை ஸ்கின்னுக்கு அது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அது வாங்கினதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்கின் நல்ல ஒரு க்ளோ கிடைக்கிது, நல்ல அந்த பிக்மெண்டேஷன்லாம் போய் நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு லுக் கிடைக்கிது. அந்த ட்ரைனஸுமே இல்லை. ஏன்னா என்னோடய ஸ்கின்னுக்கு நான் வந்து இதுதான் சூட் ஆகும்னு சொல்லி நான் கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இந்த செட்டப்லேயே நீங்கள் யூஸ் பண்ணால் உங்கள் ஃபேஸ் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்ல வரல. உங்கள் ஃபேஸில் என்ன ப்ராப்ளம் கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்கின் கேரை நீங்கள் யூஸ் பண்ணும்போது ரொம்பவே நல்லா ஸ்கின் வந்து மாறுறதை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். இப்போ நான் ஒரு சிக்ஸ் மந்த் ஃபாலோ பண்ணி எனக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு சோப்பை வச்சு தான் நான் ஃபேஸை வாஷ் பண்ணுவேன். வந்து மாய்ஸ்சரைசர்லாம் நான் போட்டதில்லை. அதனால இப்போ வந்து எனக்கு நல்ல ஒரு சேஞ்சஸ் எனக்கு தெரியுது. என்னை பொறுத்தவரை மேக்கப்புக்கு நம்ம எவ்வளோ காஸ்ட்லியான பொருளை வந்து வாங்கினாலும் அது வந்து வேஸ்ட் ஆஃப் மணின்னு தான் நான் சொல்லுவேன். அதே சமயம் ஸ்கின் கேருக்கு நம்ம வந்து எவ்வளோ காஸ்ட்லியாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது வந்து நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. இது என்னோட பர்சனலான சாய்ஸ் வந்து இது வந்து நான் அனுபவப்பட்ட உண்மை அதுதான். மேக்கப்புன்னு வரும்போது இந்த nine to five Lakme C C cream நான் வந்து யூஸ் பண்ணுவேன். இது வந்து ஃபவுண்டேஷன் இதெல்லாம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இதை நான் சூஸ் பண்ணேன். இப்போ இதுவுமே எனக்கு யூஸ் பண்ண பிடிக்கல. இந்த சிசி க்ரீம், அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பவுட்ரு, பாண்ட்ஸ், இந்த மாதிரி மைசூர் சாண்டல் இந்த மாதிரி பவுட்ரு, ஒரு நியூடு லிப்ஸ்டிக், இந்த மாதிரி மூணு தான் என்னோடய ஸ்கி என்னோடய மேக்கப் திங்ஸ் இருக்கும். ஆனால் இப்போ அதுவுமே போடாமல் ஸ்கின் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஸ்கின் கேர் தான். நீங்கள் அதிகமாக மேக்கப்புக்குன்னு பொருள் வாங்காமல் இந்த மாதிரி ஸ்கின் கேருக்குன்னு நீங்கள் வந்து செலவு பண்ணி பாருங்கள். ஏன்னா மேக்கப்புன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் இருக்காது இல்லையா, கொஞ்ச நேரம்தான். அதுக்காக நம்ம வந்து செலவு பண்ண வேணாம். நம்ம எப்பயுமே மேக்கப் போடாமே நம்ம ஃபேஸ் வந்து எப்படி நல்லாயிருக்கும் அப்படின்றத பார்க்கறது தான் நம்மளுக்கு நல்லதுன்னு எனக்கு தோணுது. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ட்ரெஸ்ஸை பார்த்துடலாம். இந்த ட்ரெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா பழைய நல்ல காஸ்ட்லியான இந்த பூனம் சரி, நல்ல சாஃப்டான சேரீலாம் இருக்கும்ல, அதுலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேக்ஸிஸ் ட்ரெஸ்ஸாக நான் வந்து ஸ்டிச் பண்ணேன். இது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அம்மா தைச்சது தான். அம்மா வந்து தைப்பாங்க, அவங்க தைச்ச ட்ரெஸ் தான் இது. ஒரே ஒரு மாடல் மட்டும் நான் ஃபோட்டோ காமிச்சேன்னா அவங்க அதே மாதிரி தைச்சிருவாங்க. இந்த கூஜா கை வச்சு தைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால எல்லாத்துலேயுமே மேக்ஸிமம் அதுதான் தைச்சிருப்பேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாரீ தான், கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். நைட்டி போடுறதுக்கு இந்த மாதிரி போடுறது வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். நைட்டி மாதிரி பார்க்குறதுக்கு ப்ரெசன்டபுளாகவும் இருக்கும்.
இந்த ப்ளூ கலரில் இருக்கிற மேக்ஸி ட்ரெஸ் பார்த்திங்கன்னா இது வந்து ஆன்லைனில் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்கினது. இந்த மாடலை காமிச்சு தான் அதை தைக்க சொன்னேன். அதுவும் இதே மாதிரி தைச்சிட்டாங்க. ஆனால் இது வந்து கொஞ்சம் பாலிஸ்ட்டு கிளாத்து போடும் போது கொஞ்சம் எரியிற மாதிரி இருக்கும். அது ரெண்டும் பூணுன்றனால, சாஃப்டான பூணுன்றனால கொஞ்சம் நல்லாயிருக்கும். உள்ள லைனிங்கும் நம்ம கொடுத்துருப்போம். இது வந்து ஆன்லைனில் வாங்கினதில் லைனிங்கும் இருக்காது. அது மாதிரி பூணுன்றனால கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். மற்றபடி குவாலிட்டி இதெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த பிளாக் கலர் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு பார்ட்டி வேர் ட்ரெஸ் மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹேண்டு வச்சு தைச்சிருக்கேன். அது மாதிரி ரவுண்ட் நெக் வச்சு முன்னாடி பின்னாடி வச்சு அம்மா தைச்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடி நாட் கொடுத்து தைச்சிருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம சால் மட்டும் கொஞ்சம் கிராண்டாக தைச்சிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இந்த சாரீ வந்து எனக்கு வேஸ்ட்டாக்க மனசு இல்லாதனால இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி நான் வந்து தைச்சிருக்கேன். இந்த ட்ரெஸ்லாம் பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கினா ஒரு தௌசண்ட் ருபீஸ் வரும். வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் நேரில் பார்க்க நல்லா கிராண்டான ஒரு சுடிதார் மாதிரி இருக்கும். வீட்டில் இருக்கும் போதும் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் நம்ம வந்து தைச்சி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஐடியாக்காக தான் இதை ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு என்னோடய ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு ரொம்பவே என் ஃபேஸில் என்னோடய பாடியில் சேஞ்சஸை கொண்டு வந்த டிப்ஸை எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.